கோவிந்தா! மாரியம்மா மாரியம்மா சூரியம்மா நீலியம்மா, தலைமேலே மணிமகுடம் தாயி தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும், நினைச்சபடி என்றும் மனம் தாமாரியம்மா காவல் நீதான் காளியம்மா.
தம்பி தள்ளி உட்காந்து ஓடிடும். நேரா வரும். இப்படி சைடு உட்காந்து.
கோவிந்தா ஓடியா தாயே கோவிந்தா! மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை பொழிவு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனமுருக நீதானே, தங்க திருவளைய தொழுதோமே, நீலேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேறாரு காப்பு. ஓடியா அம்மா முத்து மாறிங்க அழகு முத்து மாரி தாயே கோவிந்தா ஓடி வாம்மா. ஆனந்தமாய் விட்டிருப்பார் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி, அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேளம் தானொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. கோவிந்தா!
மேல்மலையனூர் அங்காளியே, எங்கள் மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல மாடி அம்மா, குலங்காக்கும் தேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே. தாயே தாங்கே ஆடை கட்டி கோவிந்தா கோவிந்தா தாயே வழிவிடுங்க வழிவிடுங்க அம்மா வரா வழிவிடுங்க, மலையனூர் எல்லையிலே ஆடி வரா வழிவிடுங்க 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 அத்தா வரா வழிவிடுங்க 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 அம்மா வரா வழிவிடுங்க, குலப்பிரம்பெடுத்து ஆடி வரா வழிவிடுங்க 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 அம்மா வரா வழிவிடுங்க. தாயே மகிஷவர்த்தனி மகேஷ பாணினி சூலாகினி சுவர்க போகினி அம்மா நீலாதரி, எங்கள் தென்னாவரம் கிராமம் வாழும் ராஜராஜேஸ்வரி அம்மா அம்மா அம்மா.
தாயே வா. மலையனூர் எல்லையிலே வல்லாத பார்வையிலே அது முன்னை பணிந்தோம் அம்மா. அம்மா பாவங்களை தீர்த்தாயம்மா. அம்மா பாவங்களை தீர்ப்பாயம்மா.
உலக அழுநாயகி ஊர் போட்டு முத்தமி உன் பாத பணிந்தேன் அம்மா, அம்மா உனையென்று மறவேன் அம்மா.
படவெட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளே, படவெட்டி எல்லையிலே பரசுராமனை பெற்றவளே, பாதமுன்னை பணிந்தோம் அம்மா. அம்மா பாவங்களை தீர்த்தாயம்மா.
அம்மா அவங்களுக்கு தாயம்மா.
வந்தவளே ராஜராஜேஸ்வரியே அம்மா, எங்கள் தெய்வம் நீயே அம்மா, தாயே உன் குல தெய்வம் அம்மா. உலகாலும் நாயகியே உருப்போட்டு முத்தமிழே
குருவாத போற்றினேன் அம்மா, அம்மா உன்னருளை எனக்கு தாரம்மா. அம்மா
உன்னருளை நீ தாரம்மா.
உலகால நாயகி அவதாரம் 1008 சிறப்பு 108ஆக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒரு பெயர் கொண்டவளே அம்மா. நமது செல்லவரம் கிராமத்தில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அமர்ந்தவளே, புத்தாக அமர்ந்தவளே அம்மா. என்னுடைய குடும்பம் தலைக்க வேண்டும். கிராம மக்கள் அனைவரும் மாதம் மும்மாறி பொழுது ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் மனுஷனுக்கு எந்த நோய் இல்லாம அனைவரையும் கட்டி காப்பாற்றக்கூடிய பொறுப்பு
நீங்கள் இருவரும் தீர்க்க சமாளியாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆகட்டும். அன்பார்ந்த நாடக அரசர்களே, எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் தெய்வீக பொருந்த கிராமத்தில் தெய்வீக மேடத்தில் நடைபெற்ற நாடகம் கன்னித்தாய் திருமணம் என்னும் நாடகம் இக்காட்சியுடன் இனிதே நிறைவேறுகிறது. இந்த அதிகார நேரத்தில் காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்று உரைப்பார்கள், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று கூறுவார்கள். அதிகார நேரத்தில் நமது மேடை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். நாம் செய்த பாவங்கள் இந்த மேடையில் விட்டு போக வேண்டும் என்று எண்ணி தங்கள் கரத்திலாக கிடைத்த அன்பு காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி இல்லத்திற்கு செல்லும் போது விபூதி சென்று வாழ்த்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அன்போடு அழைத்த அறுசுவை உணவு கொடுத்த ஐயவர்களுக்கும் ஒளி ஒளி அமைப்பு மேடை அலங்காரம் செய்து கொடுத்த ஐயவர்களுக்கும் விடியவரை நாடகத்தை கண்டியளித்த வெளியூர் கலை உலகளுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தை நீங்கள் ஒப்பந்தம் செய்ய வேண்டுமானால் ஆரணி மாநகரம் பழைய பெரும் அருகில் அரியத்தம்மன் ஆலயத்திற்கு முன்னதாக சிறந்த நாடக அமைப்பாளரும் எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் வழங்கக்கூடியவர் டி ஆனந்தன் ஐயா அவர்கள் சென்றால் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் இதுபோல் 60 சிறந்த நாடக மன்றங்களை குறைந்த விலையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம் என்று மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து நீங்கா விடைபெறுகிறோம். வாய்ப்புக்கு நன்றி, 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 வணக்கம்.